மிதுன ராசிக்காரர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அருண்குமார் பேசுகிறேன். நீண்ட நெடும் நாட்களுக்கு பிறகு உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்பவே ஒரு பெரிய சந்தோஷம். ஸோ கடந்த மே மாதம் பெயர்ச்சியாயிருந்த குரு பகவான் இப்பொழுது வரக்கூடிய அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி வக்கரகதியில் இப்போ இருக்கக்கூடிய ரிஷப ராசியிலிருந்து நட்சத்திர சார் அடிப்படையில் கொஞ்சம் பின்னோக்கி நகர்வதற்கு காத்திருக்கார். கிட்டத்தட்ட 116 நாட்கள் ரிஷபராசியிலிருந்து வக்கரத்தில் இருக்கக்கூடிய குரு 2025வது வருஷத்தில் வரக்கூடிய பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி வரைக்கும் வக்கரகதியிலே இருக்க போகுதுங்க. இந்த வக்கர பயிற்சி மிதுனராசிக்காரர்களுக்கு என்ன மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்ற எதிர்பார்ப்பு யார்கிட்ட இருக்கோ இல்லையோ கண்டிப்பாக உங்ககிட்ட அதிகமாகவே இருக்கும் அப்படின்றத மறுக்க முடியாது. ஏன்னா கடந்த சனி பெயர்ச்சிக்கு முன்னாடி இருந்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கைக்கு அஷ்டமத்து சனி என்பது ஆறாத வடுக்களை எல்லாத்தையுமே கொடுத்தது அப்படின்றத மறுக்கவே முடியாது. இழக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க, எல்லாத்தையுமே இழந்துட்டு நின்றுட்டு இருந்தோம் அப்படின்னு புலம்பிட்டு இருந்த மிதுனராசிக்காரர்களுக்கு கடவுள் புண்ணியத்தில் ஒரு மிகப்பெரிய மறுமலர்ச்சியை தரக்கூடிய அடிப்படையில் இந்த குருவினுடைய வக்கர பயிற்சி இருக்கும்னே சொல்லலாம். ஸோ குரு பெயர்ச்சியாய் கூட குடும்பத்தில் பெரும் குழப்பமும் பெரும் நிம்மதியோடும் இல்லற வாழ்க்கையில குறிப்பாக ஒரு சந்தோஷமே இல்லை அப்படின்னு நினைச்சு வாழ்ந்துட்டு இருந்த மிதுனராசிக்காரர்களுக்கு கடவுள் புண்ணியத்தில் குடும்ப வாழ்க்கையில ஒரு சந்தோஷத்தையும் நிம்மதியையும் குதூகலத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக இந்த வக்கர பயிற்சி இருந்தே தீருங்க. வீட்டில் நிம்மதியே இல்லை, பணம் சார்ந்த விஷயங்கள்ல பெரும் தடைகளை அனுபவிச்சுட்டு வந்தோம், தேவையில்லாத விரைய செலவுகளை பண்ணிக்கிட்டே இருந்தோம், எத்தனையோ வழிபாடுகளை செஞ்சு கூட தெய்வ நடமாட்டம் வீட்டில் இல்லை, ஆனால் கடவுள் கோயிலுக்கு போயிட்டு வந்தாதாங்க வீட்டில் சண்டையே நடந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு இருந்தவங்க எல்லாருடைய பிரச்சனைகளும் கடவுள் புண்ணியத்தில் தீரும். குறிப்பாக ஒரு புதிய தன்னம்பிக்கையும் புதிய தைரியமும் புதுவிதமான ஒரு தெம்போடையும் உங்களுடைய வாழ்க்கையை கடத்துவதற்குரிய ஒரு அற்புதமான தொடக்கமாக இந்த 5 மாத காலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். ஸோ நிறைய பேர்த்துக்கு ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த ப்ரமோஷன் கிடைக்கும். நிறைய பேர்த்துக்கு ரொம்ப நாளாக ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய இடங்களுக்கெல்லாம் சென்று வரக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும். நாலுல கேது இருக்கிறதுனால நிறைய இடமாற்றம், ஊர் மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் அடுத்தடுத்து வரக்கூடிய 9 மாதங்கள்ல நடக்கிறதுக்கு காத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தாயோட மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும், தாயோட உடல் நலத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அதே மாதிரி இரவு நேர பயணங்கள்ல கொஞ்சம் மிதுனராசிக்காரர்கள் கொஞ்சம் ஜாகிரதையாக கவனமாக கையாளணும் வண்டி ஓட்டும் போதெல்லாம். அதே மாதிரி வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்களுக்கும் அப்பப்போ சின்ன சின்ன பழுதுகள் வரும். எவ்வளோதான் செலவு பண்ணாலும் சரிதான், நல்லா செலவு பண்ணிட்டு எடுத்து வந்து வீட்டில் விட்டாலும் திடீர்னு ஏதாவது ஒரு கீறல் ஏற்பட்டு மறுபடியும் கொண்டு போய் பார்க்கக்கூடிய நிலைக்கு அது தள்ளப்படும். அதுக்கு காரணம் 4வது இடத்துல இருக்கக்கூடிய கேது. தொழில்முறை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் பெருசாக அகலக்கால் வைக்காம நிதானமாக கொஞ்சம் சீராகவே நீங்கள் கடந்து போகிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவேன். ஏன்னா 4ல இருக்கிற கேது பெயர்ச்சி ஆகிற வரைக்கும் தொழில்முறை சார்ந்த விஷயங்கள்ல பெரிய முதலீடுகளை செய்யக்கூடாது, பெரிய முயற்சிகளில் போய் இன்னைய காலகட்டத்துக்கு நீங்கள் இறங்கக்கூடாது. அப்படி இறங்கினா கண்டிப்பாக அது தேவையில்லாத அலைச்சல்களையும் விரைய செலவையும் தான் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும்.
ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்து காத்திருந்த மிதுனராசிக்காரர்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் வரக்கூடிய 5 மாதத்தில் புத்தர பாக்கியம் பெறுவதற்குரிய அற்புதமான வாய்ப்பு இருக்குங்க. அதே மாதிரி பிள்ளைகளை நினைச்சு வருத்தப்படக்கூடியவர்கள் அல்லது பிள்ளைகளை பிரிந்து வாழக்கூடிய பெற்றோர்கள் அல்லது பிள்ளைகளுக்கு ஏதாவது சுபகாரியம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கக்கூடிய பெற்றோர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பிள்ளைகளுக்கு சுபகாரியம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக வரக்கூடிய அந்த ஒரு 5 மாத காலம் உங்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். அதுலேயும் குறிப்பாக கடன் வாங்கிட்டு அந்த கடன் சுமையை அடைக்க முடியலன்னு சொல்லி வருத்தப்பட்டவங்க அல்லது உடல் ரீதியாக பல சிக்கல்களையும் பல்வேறு பிரச்சனைகளையும் எதிர்கொண்டுட்டு இருந்தவங்க அல்லது மறைமுகமான போட்டியும் பொறாமையும் எதிர்ப்புகளும் என்னை சுத்தியே இருந்துட்டு இருக்குதே அப்படின்னு புலம்பிட்டு இருந்த மிதுனராசிக்காரர்களுக்கு கடவுள் புண்ணியத்துல அந்த எதிர்ப்புகள் எல்லாமுமே மாறக்கூடியதாக இருக்கும். உங்களை எதிர்த்தவர்களே உங்களிடத்தில் சரணடையக்கூடிய சூழல்களும் வரக்கூடிய காலகட்டங்களில் ஏற்படும். குறிப்பா நீண்ட நாட்களா காதலிச்சுட்டே இருக்கும், அந்த காதலுக்கு ஒரு முடிவே கிடைக்கல, கிட்டத்தட்ட கடந்த 3.5 வருஷமா நாங்க மூவ் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கிறோம், எங்களால செய்ய முடியல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா இந்த வரக்கூடிய குரு வக்கர காலத்துல திருமண யோகங்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். அந்த காதல் கைகூடக்கூடியதாக இருக்கும். கணிசமான பேச்சுவார்த்தை நடந்து ஒரு சுமூக தீர்வை எட்டக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தும். பிரிஞ்சு வாழக்கூடிய தம்பதியர்களா நாங்கள் இருந்துட்டு இருக்கிறோம், ஒத்துமையா இருந்தோம், சந்தோஷமா இருந்தோம், யார் கண்டுபிடிச்சோ தெரியலையே, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள பிரச்சனை வந்துருச்சு, கடந்த 3 வருஷம் அஷ்டமத்து சனி நடந்திருந்த காலகட்டங்களில் பிரிந்து வாழ்ந்த தம்பதியர்கள் கூட புரிந்துணர்வோடு ஒன்றுபட்டு சேருவதற்குரிய வாய்ப்புகள் இருக்கு. அல்லது கணவனை இழந்துட்டு நான் இருக்கேன், அல்லது மனைவியை இழந்துட்டு நான் இருக்கேன், அல்லது மறுமணத்தை எதிர்நோக்கி நான் காத்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மறுமணம் அமையக்கூடிய அற்புதமான வாய்ப்பை கடவுள் ஏற்படுத்தி கொடுப்பார். மனசுக்கு பிடிச்ச மன வாழ்க்கை ஏற்படும். கொடுக்கல் வாங்கல இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குகள் ஏதாவது உங்களுக்கு நிலுவையில் இருந்துச்சுன்னா அது உங்களுக்கு சாதகமான பலன்களை பெற்றுத்தரும். கடன் வாங்கிட்டு ஒருத்தவங்க கொடுக்காமலே இருக்கான் அல்லது வாங்கின கடனை நம்மளால் அடைக்க முடியல அப்படின்னு இருந்துச்சுன்னா கடவுள் புண்ணியத்தில் அந்த கடனையும் விரைந்து அடைக்கக்கூடிய சூழலை ஆண்டவன் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். அப்பாவோட இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளும் அவருடைய உடல்நலத்தில இருந்து வந்த பிரச்சனைகளும் படிப்படியாக குறையக்கூடியதாக இருக்கும். ஏன்னா இந்த குரு வக்கர காலகட்டங்களில் சனி பகவானும் நவம்பர் 4ஆம் தேதி வரைக்கும் வக்கரத்திலே தான் டிராவல் பண்றாரு. ஸோ அந்த அடிப்படையில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். சில பேர்த்துக்கு பூர்வீகத்தில் சொத்து கிடைக்கும். பூர்வீகம் சொத்து பத்து சம்பந்தமான விஷயங்கள்ல நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி உங்களுக்கு வெற்றி அடையக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி 10ல ராகு இருந்துச்சுன்னா கண்டிப்பா மிதுனராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய 10 மாதத்திற்குள் பட்டம், பதவி, பேர், புகழ் ஏதாவது ஒன்று கிடைச்சே தீரும். ஒரு புது பட்டம் கிடைக்கும், புதிய பதவி கிடைக்கும், புதிய பெயர் கிடைக்கும், புதிய புகழ் கிடைக்கும், புதிய ஒரு ஜீவனத்துக்குரிய அமைப்புகளை ஏற்படுத்தும். ஏன்னா ஜீவன கர்மஸ்தானத்துல ராகு இருக்கு. 10ல ஒரு பாவகிரகம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா அந்த ஜாதகனுக்கு ஒரு மிகப்பெரிய யோகத்தை அது செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அடிப்படையில 10ல இருக்கக்கூடிய ராகு நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு பெரிய பணவரவையும் தரும். எதிர்பார்க்காத பணத்தை கொடுக்கறதா ராகுவோட வேலை. 5 ரூபாய்க்கு வேலை செய்யும் பொழுது பரவாயில்லடா 50 ரூபா எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு எப்படி வேண்டுமானாலும் ஏற்படலாம். அதிர்ஷ்டத்தின் அடிப்படையிலும் ஏற்படலாம், அது ஜாக்பாட்லையும் அடிக்கலாம், அல்லது நீங்க வேலை செய்யற இடத்துல ஒரு டபுள் ப்ரமோஷன் கிடைக்கலாம், அல்லது உங்களுக்கு ஒரு டபுள் இன்க்ரிமெண்ட் கிடைக்கலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமும் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நல்ல பலனை தரும். அதே மாதிரி இப்போ 11வது இடத்தை நோக்கி அந்த குரு வக்கரத்துல இருக்கிறதுனால விரய செலவுகளை கட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டு கண்டிப்பா அந்த 4 மாத காலத்துல நல்ல காரியத்துக்கு செலவு பண்ணுவீங்க.
வீடு சார்ந்த விஷயத்துக்கு செலவு பண்ணுறதோ, வண்டி வாகனத்துக்கு செலவு பண்ணுறதோ, அல்லது பிள்ளைகளுடைய சுபகாரியத்துக்கு செலவு பண்ணுறதோ, அல்லது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமும் உங்களுக்கு நீங்கள் செலவு பண்ணும்போது கடவுள் புண்ணியத்தில் அது உங்களுக்கு ஒரு சாதகமான பலன்களை பெற்றுத்தரும். நிகர லாபம் பார்க்கக்கூடிய காலமாக இருக்கும். குறிப்பாக விரய செலவுகளை கட்டுக்குள்ளே கொண்டு வருவீங்க. தெய்வ வழிபாட்டு ஸ்தலங்கள் நிறைய ஸ்தலங்களுக்கு நீங்கள் போயிட்டு வருவீங்க. ரொம்ப நாளாக இந்த இடத்துக்கு போகணும்னு விருப்பப்படுறேன், ரொம்ப நாளாக இந்த கோயிலுக்கு போயிட்டு நான் சாமி கும்பிடணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன் உங்களுக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் விரும்பியவாறு விரும்பிய இடத்திற்கு சென்று தரிசனம் செய்யக்கூடிய அற்புத பாக்கியமும் அந்த இறைவனுடைய அனுகூல கருணையும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த அஷ்டமத்து சனியில பட்ட வழியிலிருந்து மீண்டு வந்து கொஞ்சம் ஆசுவாசப்படுத்தலாம் நினைக்கும் போது இந்த குருவும் 12ல வந்து நம்மளை போட்டு மறைச்சிடுச்சே அப்படின்னு நினைச்சு பட்ட குமுறல்கள் அத்தனைக்கும் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை தந்து உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு பெரிய தெளிவையும் நல்ல பாதைகளில் கொண்டு போகக்கூடிய ஒரு அற்புதமான நாட்களையும் கொடுக்கறதுக்காகவே வரக்கூடிய 116 நாட்கள் இருக்குது. உங்க வாழ்க்கையில் நீங்கள் நினைக்கக்கூடிய எல்லா காரியத்தையும் அற்புதமாக நல்ல முயற்சியோடும் நல்ல சிந்தனையோடும் நீங்கள் தொடங்கி ஆரம்பிச்சு பண்ணுங்க. கடவுள் புண்ணியத்தில் அது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி தரக்கூடியதாக இருக்கும். மேலும் என்ன வழிபாடு செஞ்சா இந்த குருவினுடைய வக்கர பயிற்சியில நமக்கு சாதகமாக மாத்திக்க முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, விநாயகர் பெருமானுடைய வழிபாடு உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்ததாக இருக்கும். ஏன்னா சுகஸ்தானத்துல 4வது இடத்துல கேது சஞ்சரிக்கும் பட்சத்துல விநாயகருடைய வழிபாடுகள் சங்கடகர சதுர்த்தி எப்போ வந்தாலும் சரி, அல்லது மாதத்தில் வரக்கூடிய சதுர்த்தி திதி எப்போ வந்தாலும் சரி, அல்லது வாரந்தோறும் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையில விநாயகர் பெருமானை வழிபட்டு அருகம்பில் மாலை சாத்தி நீங்க வழிபட்டாலே போதும். ஒரு 3 வாரம் அல்லது 5 வாரத்துக்கு போயிட்டு அருகம்பில் மாலை நீங்களே கோத்தாலும் சந்தோஷம். அப்படி இல்லை கடைகளில் கிடைச்சாலும் அந்த மாலையை வாங்கிக்கிட்டு விநாயகர் பெருமானை மனதார பிரார்த்தனை பண்ணி கடவுளை எங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு பெரிய தெளிவை ஏற்படுத்துங்க. குறிப்பா சுகஸ்தானத்துல கேது வந்து உட்கார்ந்ததுல இருந்து தாய், மனை, வீடு, வாகனம், தொழில் இந்த 5 விஷயத்துல இருக்கிற பிரச்சனைகள் எல்லாத்தையும் சரி செய்து எங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு பெரிய வெற்றியை ஏற்படுத்துங்கன்னு சொல்லி நீங்க கும்பிட்டுட்டு வாங்க. சத்தியமாக அந்த விநாயகர் பெருமான் உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு பெரிய மாற்றத்தை தருவார். மேலும் பல்வேறு விஷயங்களை உங்க கூட நான் பேச காத்திருக்கேன். குறிப்பா 2025வது வருஷத்துக்குரிய புத்தாண்டு பலன்கள் நம்ம சேனல்ல வர காத்திருக்கு. நம்ம சேனலை நீங்க முதல் முறையா பார்ப்பவர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன்ஸை செட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த வீடியோ நான் போடும்போது அது உங்கள் நோட்டிஃபிகேஷன் பேனலுக்கே வந்து சேரும். அண்ட் மற்றும் ஒரு அழகான தருணத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரர் அருண்குமார். நன்றி, வணக்கம்.